நாங்களாம் வந்து விளம்பரத்துக்கு விரும்பாதவங்க.
முடி முடி வெட்டுறதுக்கு வந்திருக்கேன். முடி வெட்டுறதுக்கு உட்காந்தாச்சு. முடி கட் பண்ண போகிறாரு.
நல்லா பண்ணியாச்சு.
பார்த்தீங்களா, நம்மளால் இருந்தால் இருக்கிறா போல. அவர் தான் முடி வெட்டுறாரு. அவர் வீடியோ எடுக்க வேணாம், முடி வெட்ட போகிறாரு. நிறையா முடி வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? ம் இது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கடை.
ம்
நம்ம ஈசிஆரில் வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம லெஃப்ட் உள்ள வந்தால் பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயில் லெஃப்ட்டு வந்தால் சலூன். சலூன் பேர் என்ன?
Life style.
Life style salon. வந்து கேட்டீங்கன்னா யாராவது சொல்லுவாங்க, வாங்க சூப்பராக விடுவேன். அப்போ சின்ன அப்போலேருந்து நான் இங்கே தான் வெட்டுவேன். நான் குன்னமாக கோயிலில் போய் மொட்டை போடுறது, குன்னமாக கோயில் கோயிலில் போய் மொட்டை போடுறது. அதான் சொல்கிறேன், அப்படி மொட்டை போடுறதுக்கு அப்புறம் இப்போ தான் நான் வர்றேன். ஆறு ஏழு மாதம் கழிச்சு இப்போ தான் வந்துருக்கிறேன். ம் சரி, ஓகே. ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். ரோஸ் பார்த்தா வீடியோ எடுக்க தான் கூப்பிட்டாங்க. அது
ம். ஒன்றும் யோசிக்கல.
ஃபுல்லாக போயிட்டாரா?
ம்.
தள்ளி வேணும் ஃபுல்லாக அதான் முறையாக இருக்காது.
ம்
நீ கடை வச்ச ஒரு இது சிக்கன் கடை வந்துருக்காரு. யாரு?
ரோட்டு இருக்காரு பாய் அந்த
தெரியுமா? அப்படின்னு அவரா?
ம் ஆமாம்,
ம் ஃபோன் பண்ணிட்டாரா?
அது ஓட்டினா வரல, ரெடி ஆயிடுச்சு. அது நேரம் பார்த்து தான் வருவாங்க.
ஓ, இப்போ நம்ம அந்த கொட்டை மாதிரி போட்டு வச்சுருக்காரு அவரா?
ம் அவரே தான், அவரே தான்.
எப்படி கொடுத்தாங்க சிக்கன் கடைக்கு கோயிலுக்கு முன்னாடி?
அப்புறம் காசு கொடுத்தா எப்படி கொடுத்துருவார்.
இருபது லட்சம் பண்ணுவாங்க.
தான் பண்ணுவாங்க. யார்
தெரியாத கோயில் இப்போ பேர்லாம் போட்டாங்களே.
போகிறது தான், கடை திறக்கிறது தான், எதனா பிரச்சனை ஆகிறதா அதை தான் பண்ணுவாங்க.
இதில் மட்டும் நீங்கள் கடை வச்சுக்கிறாங்கல்ல, அதையும் சொல்லிட்டு
அவருக்கே தெரியும் நான் பில்டிங் ஓனருக்கு. உள்ளே அவரே ஒரு கோயில் வச்சுருக்காரு, அது விடவே கூடாது, எதுவுமே யூஸ் பாரு.
ஊர் ஏரியா இந்த இடத்துல விடவே கூடாது.
அது நல்ல தெரு, நல்ல தெரு. கடையா
பணத்துக்காக இது
போதுதான் ஜூம் பண்ணு.
கட் பண்ணுறேன்.
என்ன பண்ணுற? ஃபோட்டோ எடுக்கிறா? ஒன்னே இருக்குது இருந்தா
அதெல்லாம் தேவையில்லையா. இது ஃபோனே ஐஃபோனு.
போனே வச்சிருக்கியா? யார் இருக்குது?
இங்கே பாரு, இங்கே பாரு,
அதிலே வச்சு மேஞ்சிரியா? இல்லை இல்லை, ஒரு லட்ச ரூபா போனுக்கு அது கூட வேலையெல்லாம் பண்ணேன். பத்து கேமரா வாங்கிருந்தா ஒரு ஃபோன் வச்சுக்கிற கையில்.
கேமரா வச்சுக்கிறேன்.
சரியா? பெரிய விஷயமா இருந்தாலும்.
அது ஓகே. முடியெல்லாம் வெட்டி முடிஞ்சது பார்த்தீங்களா? இப்படி கட் பண்ணியாச்சு. எப்படி வந்தாலும் எப்படி ஆகிட்டோம் பார்த்தீங்களா? சூப்பராக ஆகிட்டுனா ஓகே. நீங்கள் தான் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்களா முடி வெட்டு முடி வெட்டு முடி வெட்டு முடி வெட்டு. நீங்கள் தான் முடி வெட்டியாச்சு, முடி வெட்டியாச்சு. இதுக்கப்புறம் இனி இன்னைக்கு இன்னைக்கு ரெஸ்ட் இல்லை, தூக்கம் இல்லை. நைட் ஓட்டிகிட்டு வந்து அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு காலையில் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து முடி வெட்டுற இடத்துல முடி வெட்டியாச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு எனக்கு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு இன்னைக்கு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போயிடணும். ஓகே, முடி வெட்டி முடிஞ்சது. நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஓகே, சரிங்களா? லைஃப் ஸ்டைல் கடை பார்த்தீங்களா? இதான் கடை. கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வந்து இதை பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஈசிஆர் மெயின் ரோடு தெரியுதா? இந்த மெயின் ரோட்டில் அப்படியே லெஃப்ட்டு உள்ளே வந்துட்டோம்னா அப்படியே கடை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஈஸியான வழி பார்த்தீங்களா? இதுதான் கடை. வெட்டி முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். பார்த்தீங்களா? வீட்டுக்கு போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா? முடி வெட்டியாச்சு, வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ம் இதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு நம்ம குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. நான் சொன்னேன்ல, நம்ம பிள்ளையார் கோயில், நம்ம ஈஸியாக மெயின் ரோட்டில் வந்து நான் சாமி கும்பிடுவோம்ல, அந்த பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயிலில் வந்துட்டோம்னு சொல்லிச்சுன்னா இப்படியே இந்த லெஃப்டில் நேராக போனால் அந்த சலூன்.
நம்ம வந்து ஈசிஆர் மெயின் ரோட்லேருந்து மெயின் ரோடு தான், மெயின் ரோட்லேருந்து வந்து இப்படி வந்து இந்த பிள்ளையார் கோயில் லெஃப்ட்டில் போனால் சலூன். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போகிறோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு பார்த்தீங்களா. நான் சாமி கும்பிடுவோம்ல அந்த பிள்ளையார் தான். நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அது பார்த்தீங்களா, வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். முடி வெட்டி முடிச்சு நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு இதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுக்க முடியாது. இன்னும் ஈவினிங் வேறு வண்டி எடுத்து வெட்டிட்டு வந்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா.
போயிடணும் சீக்கிரம்.
சரி ஓகே, நீங்களும் யாராவது முடி வெட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் சொன்னேன்ல, ஈசிஆரில் வந்தவொடனே ஈஞ்சம்பாக்கம் சிக்னலு சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம அப்படியே அந்த லெஃப்டில் ஒரு ரோடு போகும்.
நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். முடி வெட்டிட்டு.
அந்த ரோடு உள்ளே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். பிள்ளையார் கோயிலில் லெஃப்ட்டு லெஃப்ட்டு வந்தால் லைஃப் ஸ்டைல் சலூன். அந்த சலூனுக்கு வந்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக வெட்டுவார். நான் வந்து எப்போயுமே அவர்கிட்ட தான் வெட்டுவேன். நம்மளுக்கு ரெகுலராக அவர் தான் முடி வெட்டுவா போல். நம்ம வந்து ரெகுலராக அவர்கிட்ட தான் முடி வெட்டுவோம். நீங்களும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணி அவர்கிட்ட வெட்டிட்டு போங்க. நல்லா வெட்டுவார், சூப்பராக இருப்பார். எனக்கு எப்படி வெட்டிக்கான்னு நீங்களே பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோவில் வந்து எப்படி இருக்குது என்னென்னு சொல்லி நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதனால் சப்போர்ட் பண்ணி வந்து அவர்கிட்ட வெட்டிக்கோங்க. நான் இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீடு மேலே அந்த செடியெல்லாம் இருக்கலாங்க. வண்டி நிற்கிது பார்த்தீங்களா. நம்ம வண்டி மூடி விட்டுருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா மூடி தான் விடணும். மூடி விடலைன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக நாய் எல்லாமே ஏறி எல்லாம் விளையாடி தள்ளி விட்டுரும் பார்த்தீங்களா. வண்டி நிற்கிது, மூடி விட்டுருக்கு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். சரி ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு பார்த்தீங்களா. வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா. வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். வீட்டுக்கு வந்தாச்சு பார்த்தீங்களா. நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா. வீட்டுக்கு வந்தாச்சு. சரி ஓகே, நீங்களும் யாராவது வந்து முடி வெட்டணும் கொள்ளணும்னு சொல்லிச்சுன்னா நான் அந்த அட்ரஸ் சொல்லியிருந்தேன்ல, அங்கே வந்து முடி வெட்டிக்கலாம். இதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வீடியோ சந்திப்போம். பாய்.